சிவனருள் உங்க கூடவே இருக்கின்றத உணர்த்துற ஏழு அறிகுறிகளை நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு தெரியாமலேயே சிவபெருமானுடைய திருவருள் உங்களோட பயணம் செய்யறதுன்றத அறிகுறிகள் மூலமா நீங்க உணர முடியும். அந்த அறிகுறிகள் என்னன்றதை பார்க்கலாம். முதலாவது அறிகுறி, தெய்வீக கனவுகள். தெய்வங்கள் கனவுல வர்றது சாதாரண விஷயம் கிடையாது. இறைவன் யார் கூட அதிகம் பேச விரும்புறாரோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான கனவுகள் வரும்னு சொல்லப்படுது. சிவ சின்னங்களான சிவலிங்கம், திரிசூலம், பாம்பு, நந்தி இதெல்லாம் கனவுல வந்தா இறைவனோட அருள் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். அப்புறம் ரெண்டாவது, எதிர்பாராத ஒலிகளும் நறுமணங்களும். தனியா அமைதியா உட்கார்ந்திருக்கும் போது எங்கிருந்தோ மணியோசை, சந்தனம், சாம்பிராணி, கற்பூர மனம்னு அடிக்கடி வரதா உணர்றீங்களா? ஆனா பக்கத்துல கோயிலோ பூஜைகளோ எதுவும் நடக்கலன்னா தெய்வீக அனுபவங்களை நீங்க இருக்கிற இடத்துக்கே கடவுள் கொண்டு வராருன்னா இறைவன் உங்களோட இருக்கிறதுக்கான அறிகுறியாகும். மூணாவது அறிகுறி, சிவ சின்னங்கள் மேல ஈர்ப்பு. திருநீரு, ருத்ராட்ச மாதிரியான சிவ சின்னங்கள் மேல ஈர்ப்பு வருதுன்னா அது சிவனோட அருளால ஏற்படுற மாற்றமாகும். உலகப்பற்ற விலக்கி ஞானத்தை நோக்கி நீங்க பயணம் செய்ய ஆரம்பிச்சிட்டீங்கன்னு இதுக்கு அர்த்தம். நாலாவது, எதிர்பாராத சமயங்கள்ல வர உதவி. நீங்க ஒரு பிரச்சனையில சிக்கி இருக்கும்போது யார்கிட்ட உதவி கேட்கறதுன்னு நினைச்சு தவிக்கும் போது எதிர்பாராத ஒருத்தர் உங்களுக்கு உதவி செய்யலாம். குறிப்பா வயசானவங்க சரியான வழிகாட்டுறது, மேலும் மாடு, நாய்கள் இந்த மாதிரியான விலங்கினங்கள் உங்களுக்கு உதவி செஞ்சா அவங்க இறைவனால அனுப்பப்பட்டவர்களாவோ இல்லை இறைவனே உங்களுக்கு அவங்க வடிவத்திலேயோ வந்திருக்கலாம். அஞ்சாவது, மனநிலையில ஏற்படுற மாற்றங்கள். ஒரு காலத்துல நீங்க ரொம்பவும் கோவப்படுபவராகவும் சின்ன விஷயங்களுக்கு கூட பயப்படக்கூடியவராகவும் இருந்திருக்கலாம். ஆனா உங்களுக்குள்ள விவரிக்க முடியாத அமைதியையும் தைரியத்தையும் உணர்றீங்களா? இறைவன் பார்த்துப்பாருன்ற நம்பிக்கை உங்களுக்கு ஏற்படுதுன்னா சிவன் உங்க கூட இருக்காருன்னு அர்த்தம். ஆறாவது அறிகுறி, விலங்குகள் மேல அன்பு. சிவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சுட்டா சிவ குணங்களான கருணை, பார்க்கிற உயிர்களிடத்துல அன்பு, இரக்கம் இதெல்லாம் ஏற்பட ஆரம்பிக்கும். இயற்கையோட அழகை முன்னால விட அதிகமா ரசிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு சிவனுடைய கருணையால ஏற்படுது. ஏழாவது அறிகுறி, சோதனைகள்ல அதிகரிக்கிற பக்தி. உங்க வாழ்க்கையில சோதனைகள் வரும்போது இறைவனை குறை கூறாமல் நம்முடைய கர்ம வினைகள் நம்மை விட்டு போகிறது, இறைவன் சோதித்தாலும் நம்மளை கைவிட மாட்டாருன்ற நம்பிக்கையும் இறை பக்தியும் அதிகரிக்குதுன்னா இறைவனுடைய அருள் முழுமையா உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். அதனால நீங்க எதுக்கும் பயப்பட வேண்டாம். இறைவனுடைய நாமமான பஞ்சாட்சர மந்திரத்தை, ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை நீங்கள் எப்பொழுதும் உச்சரித்துக் கொண்டே இருந்தால் இது எல்லாமே நீங்கள் கேட்காமலேயே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியமாகும். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.